Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing workfromhome opportunity. Mobile-based part-time job perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at yours. Just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily income with the instant payment. Start from day one. Send your name and qualification 99941 04160. Tamil Nadu based company SBO Digital Marketing.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, தோல்வியை கண்டு நீ பயப்படாதே, மீண்டும் முயற்சி செய், வெற்றி உனக்கே. ஒரு நல்ல ஐடியா நமக்கு இருக்குது, ஆனால் அதை எங்கே தொடங்கி யாரை அணுகி எவ்வாறு உள்ளே நுழைவது என்பது மட்டும் பிடிபடாமல் இருக்குது. அப்படிப்பட்ட வேளையில் அது குறித்து செய்திகளை தேடி தேடி விரைவில் வெற்றி பெற முடியும். வறுமையில் வருகின்ற அவமானங்கள் பின்னாளில் வாழ்க்கையில் பெருமையே கொண்டு வந்து சேர்க்கும். சங்கடங்களை பொருட்படுத்தாது எப்போதும் என் கடன் பணி செய்வதே என இடைவிடாது இயங்குவோருக்கு வெற்றி காத்து கொண்டே இருக்கிறது. வறுமை நிலையில் புலமை வெளிப்படும் போது எதிர்ப்புகள் எல்லா திசையிலிருந்தும் கிளம்பும். அதை எதிர்கொண்டு இதயம் தளராது எதிர்நீச்சல் போடும் தைரியம் மட்டும் இருந்தால் போதும், வெற்றி நிச்சயம். பட்டங்கள் வாங்கிடுவதால் மட்டும் பெரும் பலன் இன்று இருப்பதாக தோன்றவில்லை. சுய உந்துதல் உள்ள மனிதர்களால் தான் பல சுய முன்னேற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. சில நேரங்களில் இதுவரை சந்திக்காதவரை சந்திக்கின்ற போது அதுவரை இருந்த நிலையிலிருந்து நாம் அடுத்த நிலைக்கு மேம்பட்டு முன்னேறுவோம். இருக்கின்ற நேரத்தை என்ன வேண்டும் என்றாலும் செய்யலாம். அதை உழைப்பாக மாற்றிக்கொண்டே இருந்தோமானால் தம்மை பார்த்து எல்லோரும் வியப்பார்கள் என்பது ஐயமில்லை. காலத்தின் தேவை கருதி கனக்கச்சிதமாக இயங்குகின்றவர்களே வெற்றியாளராக என்றைக்கும் உள்ளனர். உலக அதிசயமாய் உட்கார்ந்து உயர்ந்து நிற்க வேண்டும் என்றால் அதற்கு உரிய ரிஸ்க் எடுத்துத்தான் ஆக வேண்டும். அதை கண்மூடித்தனமாக செய்யாது ரொம்ப கால்குலேட்டிவாக முயற்சி செய்தால் நிச்சயம் வெற்றி காண முடியும். நாம் செய்வது எந்த தொழில் என்றாலும் சரி, அந்த தொழில் குறித்த தெளிவும் எதிர்கால நோக்கமும் சமயோசித்தமான முடிவும் எடுக்க தெரிந்திருக்க வேண்டும். நாம் என்ன வேலை செய்கின்றோம் என்பது முக்கியமல்ல, அந்த வேலையை எப்படி வித்தியாசமாக சிறப்பாக செய்கின்றோம் என்பதுதான் முக்கியம். தோல்வி என்பது ஒரு பின்னடைவுதான், அதுவே முடிவாகி விடாது. தோல்விக்கான காரணத்தை கண்டறிந்து அதை எப்படி சரி செய்ய முடியும் என்று திட்டமிட்டு முயன்றால் முடியாதது என்பது ஒன்றும் இல்லை. நம் கண்முன்னே தரும் வெற்றியாளனின் பாதையிலேயே பயணிக்க நினைக்காதீர்கள். தனித்துவமிக்க உங்களுக்கான பாதையிலே பயணித்து பாருங்கள். உங்களாலும் எல்லாராலும் விரும்பக்கூடிய வெற்றியை அடைய முடியும். ஒருவரது சூழ்நிலையோ அவனை எவனாக வேண்டுமென்று நிர்ணயிக்கிறது. ஒருவரது சூழ்நிலையே அவனை எவனாக வேண்டுமென்று நிர்ணயிக்கிறது. ஆகவே பெரிதாக சிந்தியுங்கள், பிரம்மாண்டமாக முயற்சியுங்கள், பிரமிப்பான வெற்றியை வெளிப்படுத்துவீர்கள். சாஸ்திர சம்பிரதாயத்தின் மீது பழி போட்டு உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். விடாமல் திட்டமிட்டு செயல்படுங்கள். இன்றில்லை என்றாலும் நாளை நீங்கள்தான் வெற்றியாளர். உங்கள் நம்பிக்கை. சில நேரங்களில் தொடர்ந்து தோற்றுக்கொண்டே இருந்தாலும் சட்டென்று மாற்றுப்பாதையை விரும்பாதீர்கள். தொடர்ந்து முழு மனதோடு அதே பாதையில் பயணியுங்கள். விரைவில் உங்களுக்கான வெற்றி கிடைக்கும். நம் சிறு வயதின் போது மனதில் எழும் சிந்தனைகளே நமது பெரிய வயதிலும் எதிர்காலமாக தென்படுகிறது. தனக்கு முன்னே செல்பவனை பின்னுக்கு தள்ளுகின்ற வேகமும் விவேகமும் இருக்கின்றவன்தான் உண்மையான வெற்றியாளன். நம்மால் முடியுமா என்றால் அது முடியாது, நம்மாலும் முடியும் என்றால் அது முடியும். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.